அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவை வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸ் வீடியோ, அதுவும் டிடிஹெச் பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். பொதுவாக ஏமாத்து வேலை நிறைய நடந்துருந்தது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த பதினாறு நம்பர் சொல்லுங்க நான் கேட்டு ஏமாற்றிக்கிந்தானுங்க. அப்புறம் ஜிபேல பேமெண்ட் அனுப்பிட்டு சார் தவறுதலாக அனுப்பிட்டு அந்த பணத்தை இந்த நம்பர் திருப்பி நம்ம அதில் பண்ணாங்க. நான் நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வெளியே போகிறேன் சார் வேலைக்கு, என்னுடைய பழைய பொருட்கள்லாம் இருக்குது, அதை வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏமாத்துறாங்க. ஏகப்பட்ட ஏமாத்து வேலை நடந்துச்சு. அதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் ஒன்று நீங்கள் அனுப்பியிருக்கீங்க வெளிநாட்டுக்கு, அது வந்து கஸ்டம்ஸில் மாட்டிக்கிடுச்சு, அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும், நீங்கள் அனுப்பலைன்னா கூட உங்கள் பேரில் யாரும் அனுப்பியிருக்காங்க அப்போல்லாம் சொல்லி உருட்டு பண்ணாங்க. அதுவும் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு மொபைலையும் நம்ம ஆன் பண்ணும்போதும் அந்த அவேர்னஸ் ஆடியோ வருது, அதை நம்ம கேட்டு அதனால் இப்போ அந்த இது கிடையாது. இப்போ இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா டிடிஹெச், அதாவது டிடிஹெச் மூலமாக ஏமாத்து வேலை நடக்க ஆரம்பிக்குது. நம்முடைய ஏர்டெல் கஸ்டமரு குவைத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்கு தான் இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம லோக்கலில். அவங்க வீட்டுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, உங்களுடைய ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, நாங்கள் புது பாக்ஸ் கொடுக்குறோம், ரெண்டு நாளில் கொண்டு வந்து கொடுத்துருவோம், நீங்கள் அதை எனக்கு கொடுங்க, வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்களா, அட்ரஸ் கேட்டு என்ன பண்ணியிருக்காங்க போயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆக்சுவலாக அந்த ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் இல்லை. இன்னொன்று, நம்ம கொடுக்கக்கூடிய set top box free mobile recharge கொடுக்குற செட்டாப் பாக்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டிருப்போம், யாருமே ஒட்ட மாட்டாங்க. பட் நம்ம அதை கம்பல் பண்ணி ஒட்டி கொடுப்போம். ஏன்னா அதில் வந்து ஃபோன் நம்பர் இருக்கும். சிக்னல் ப்ராப்ளம், ரீசார்ஜில் ப்ராப்ளம், செட்டாப் பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, அதை மென்ஷன் பண்ணி தான் அதை கூட ஒட்டியிருப்போம். அது மேலே இருக்குது, அந்த ஷோ பண்ணுற பாருங்க, இந்த இதில் பற்றிலாம் இருக்குல்ல, இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்க நம்ம கிட்டே கான்டாக்ட் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி கேட்குறாங்க சொல்லலாம், எதுவுமே கேட்கல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, வீட்டுக்கு வரல, வெளியே ஒரு ரோட்டில் இருந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, இங்கே வந்து கொடுங்க மேடம், இன்னொருத்தர் வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுறோம், நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா இவங்க வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, அதனால வீட்டுக்கு வரல, அவங்க தூரமாக வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க எதிர்பார்த்தது வேற ஏதாவது எதிர்பார்த்துருப்பானுங்க, ஏதாவது கொண்டு வந்தால் ஏதாவது சேஞ்ச் நான் ஓடிடலாம் அப்படின்னு நினச்சிருப்பானுங்களா என்னன்னு தெரியல. பட் நல்லா காப்பாற்றினா ஒன்றும் பெருசாக நடக்கல. ஆனால் இவங்க பாக்ஸை கொடுத்து வந்துட்டாங்க. திரும்ப வந்து ரெண்டு நாள் கழிச்சு அந்த நம்பர் கால் பண்ணால் போகலை. அப்போ அவங்க வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வாங்கிட்டு போனாங்க, பாக்ஸ் கொடுக்கல, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்காங்க. உடனே அவர் வந்து எனக்கு தகவல் தெரிவிச்சார், அப்படியா, யார் அப்படி வர மாட்டாங்களே, கம்பெனிலேருந்து வந்து வாங்குறது சான்ஸே கிடையாது, நம்ம வந்து கம்ப்ளைண்ட் சொன்னால் கூட வந்து சர்வீஸ் பார்க்கறது தான் வருவாங்க, அவங்களுக்கு டேக் போட்டு தான் வருவாங்க, கம்பெனிலேருந்து வரவங்க, அது லோக்கலில் உள்ளவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க யார் கான்டாக்ட் பண்ணாங்களோ அவங்க நம்பரை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அந்த நம்பர் அனுப்புனாரு, நானும் கான்டாக்ட் பண்ணேன், not reachable ஆயிடுச்சு. அதாவது அது ஃபேக் நம்பர், அது ஆக்சுவலாக அது. அப்போ வந்து உங்கள் ஃபுட்டேஜ் ஏதாவது வீட்டுக்கு வந்தவங்க ஃபுட்டேஜ் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சார் அவங்க வீட்டுக்கு வரல, வெளியே நின்று வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா. இருந்தாலும் நான் கம்பெனியில் வந்து செக் பண்ணிட்டு கம்பெனியில் உள்ள எல்லாருக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, சார் இங்கேருந்து யாரும் போய் வாங்கலை சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சு இது ஒரு ஃபேக்கான இதுதான், இது வந்து ஸ்கேம், இது யாரையும் ஏமாத்துறதுக்காக பண்ணியிருக்காங்க. அப்போ நான் வந்து கம்பெனிலையும் விசாரிச்சு பார்த்தேன். அவங்க சொல்லிட்டாங்க, சார் கம்பெனிலேருந்து யாரும் அனுப்பலை, பட் இது வந்து நாங்களும் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, அவங்களும் நல்லா எடுத்து விசாரிச்சாங்க. பட் இருந்தாலும் அவங்க யாருமே கம்பெனியில் ஸ்டாப் போகலை. கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பாக்ஸ் வாங்கி அதை ரீசார்ஜ் பண்ணலைன்னா கம்பெனிலேருந்து கால் பண்ணி சொல்லுவாங்க, உங்கள் செட்டாப் பாக்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்குது, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வீட்டுக்கு வந்து பாக்ஸை வாங்கிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது கன்ஃபார்மாக நமக்கு தெரியும், இது தெரிஞ்ச விஷயம் தான். இந்த வீடியோ பார்க்க நண்பர்கள் என்ன பண்ணுன்னா, உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். லேடிஸில் பொதுவாக சொல்லிடுங்க, யாராவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செட்டாப் பாக்ஸு எக்ஸ்பைரி ஆகிடுச்சு மாற்றணும்னு சொன்னாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் கேஸ் லீக் இருக்கான்னு செக் பண்ண வரேன்னு சொன்னாலும் சரி, யாரையும் அலோவ் பண்ணாதீங்க தயவுசெய்து.
நீங்கள் சொல்லிடுங்க, வீட்டில் உள்ளவங்க ஆண்கள்கிட்ட நம்பர்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க பேசிக்குவாங்க. அதனால் வந்து பெண்கள் யாரையும் உடனே அக்செப்ட் பண்ணி உள்ளே அலோவ் பண்ணிடாதீங்க. வர்றவங்கள வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்து வைக்காதீங்க, ஃபோட்டோ எடுத்து யாருக்காவது சென்ட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில். ஏன்னா சென்ட் பண்ணிட்டு இன்னொருத்தருக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள அலோவ் பண்ணுங்கள். அதே மாதிரி அலோவ் பண்ணால் கூட பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ள பசங்க யாராவது இருந்தாங்களும் வீட்டில் பெரியவங்க யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வச்சுட்டு அப்புறமா அந்த அவங்கள அலோவ் பண்ணுங்க வீட்டுக்குள்ளே. அவங்க சரி பண்ணிட்டு போக எதாக இருந்தாலும் அப்போ தான் நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஏன்னா தேவையில்லாமல் யாரையும் அலோவ் பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை நம்ம வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.